சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ஜான்சன்.
ஜான்சன்.
ஆமாம், நான் அண்ணா நகர்லேருந்து வரேன்.
எங்கேருந்து வரீங்க சார்? அண்ணா நகர்லேருந்து வரீங்க. சார், கிறிஸ்மஸ்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
கிறிஸ்மஸ்னால் வந்து அது ஒரு விழா பண்டிகை கிடையாது.
Okay sir.
இயேசு கிறிஸ்து வந்து குழந்தையா அந்த பூமிக்கு வந்தார் இல்லையா, அது வந்து அவர் ஒரு ரட்சகர். அவர் மனுஷன் ரட்சிக்காக அந்த பூமிக்கு வந்தார். இந்த நாளை வந்து அவர் குழந்தையா கொண்டாடாமல் நம்மளாம் ரட்சிக்கப்படுறதுக்காக, ஆண்டவருடைய வருகையை குறித்து நம்ம சொல்கிறதுக்காக இந்த நாள் பண்டிகை வந்திருக்கு நமக்கு. இதை பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். கிறிஸ்துமஸ்ஸு அப்படின்னா இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து நம்ம மற்றவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறது. இதுதான் இந்த நாளை தான் விசேஷமான நாள். இதுதான் நான் எனக்கு கற்றுக்கிட்டது, கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த ஒரு வார்த்தை நற்செய்தி. இது மூலிமா நான் கர்த்தரை என்ன துதிக்கிறேன். ஏன்னா கர்த்தர் வந்து இந்த நல்ல நாளில் பிறந்தனால எல்லாத்துக்கும் தெரியாதவங்களுக்கு நம்ம அவரை குறித்து நம்ம பேசுகிறோம். ஏன்னா எத்தனையோ கடவுள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க, இல்லாமல் இருக்காங்க, இருக்கிறாங்க. அதனால இவர் இருந்தும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, எப்பொழுதும் இருக்கிறாரு. இவர் குழந்தையா இருந்து பிறந்து வாழ்ந்து மனிதனாகி ஏழு பாவத்துக்காக மறித்து மயிர் உயிர்த்தந்து ஜீவனோடு இருக்கிறாரு. அதனால் இந்த நாள் வந்து கர்த்தர் பிறப்பை குறித்து சுவிசேஷத்தை குறித்து நம்ம அறிவிக்கிற நாள் இந்த கிறிஸ்து நாள். அதனால் இந்த கிறிஸ்து நாளை வந்து விழாவை கொண்டாடாதீங்க, சுவிசேஷமாக அறிவிங்க, இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. அது உங்களுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஓகே சார், இந்த நாளில் உங்களை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப நன்றி. அழகாக கிறிஸ்மஸ் பற்றி ஒரு சிறந்த விளக்கத்தை தந்தீங்க. உங்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள் சார்.